Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. Polo Radhe கிருஷ்ணமாய கி ஜெய். குரு கிருபையினால போன பகுதியில வந்து அடியேன் மூன்று விஷயங்களை சொல்றதா சொல்லியிருந்தேன். ஒண்ணு, இந்த ராதாகிருஷ்ணமாய் அன்னையனுடைய திருநாமத்துல ஒரு சமூக வலைத்தளம், அதாவது யூடியூப் சேனல் உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி போன பகுதியிலேயே அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது, அடியனுடைய தகப்பனார் ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆஹ் துவாதசி திதியில தான் தன் சொரூபத்தை விட்டிருக்கார். சரிங்களா? துவாதசி திதியில தான் அப்பா வந்து தன்னுடைய சொரூபத்தை விட்டார். ஆஹ் பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசிக்கு பின்னாடி வரக்கூடிய துவாதசியில அப்ப வந்து பாபா வந்து ஒரு பெரிய கிருபை பண்ணார். அந்த கிருபையை தான் உங்க எல்லாருக்கும் இப்படியே சொல்ல போறேன். அப்பாவுக்கு வந்து ஏஜ் ஆச்சு, ரொம்ப வயசாயிட்ட அவருக்கு. அடியன் வந்து ரொம்ப லேட்டா பிறந்தேன். அப்பாவுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுலதான் அடியனே பிறந்தேன். அப்பனா பாத்துக்குங்க பாபா எவ்வளவு பெரிய கிஃப்ட், எவ்வளவு பெரிய கிருப்பையை கொடுத்துருக்காருன்னு. எங்க அப்பாவுக்கு ஐம்பத்தஞ்சு, அம்மாவிற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதெல்லாம் தெரியல, ஆஹ் பார்த்ததே இல்லை, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்? ஆக ஆக மொத்தம் தெரியல, தெரியாது. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு. என்ன சீரியஸ்ன்னு கேட்டீங்கன்னா, கட்டுல இருந்து கீழே விழுந்துட்டாரு, இடுப்பெலும்பு உடஞ்சிட்டு இடுப்பெலும்பு உடஞ்சிட்டு. அவருக்கு வயசு ரொம்ப ஆயிட்டதுனால இந்த வயசானவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டபடி பேசுவாங்க, கண்டபடி சின்ன பிள்ளைத்தனமா நடந்துப்பாங்க. அதாவது நம்ம பெரியவங்களாவும் அவங்க சின்ன குழந்தையாவும் மாறிடுவாங்க. இதான் வயசானவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறு பிள்ளைத்தனம். இது வந்து குழந்தைங்களை பாத்துக்கிற மாதிரிதான் நான் எங்க அப்பாவை பாத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொஞ்சம் எல்லாரும் ஞாபகப்படுத்தி பாருங்க. கொரோனா தாங்க முடியாத கொடிய விஷமான நோய் பரவி கொண்டிருந்த காலம், நிறைய பேரு இறந்து கொண்டிருந்த காலம். யாராவது லைட்டா இருமுனாலே ஒருவேளை இவருக்கு கொரோனா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய காலம், யாரையும் யாரையும் தொடக்கூடாது அந்த காலம், ஒண்ணுமே பண்ண முடியாத சூழ்நிலை உள்ள காலம் அது.
சரிங்களா? அந்த காலத்துல ரொம்ப கெடுபிடி ஜாஸ்தி. யாராவது லைட்டா இருமுனாலே கொரோனா இருக்குமோன்னு செக் பண்ணி தனியா வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரியதான ஒரு காலகட்டம் அப்ப. சரிங்களா? அப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாபாவுடைய கருணையினால எங்க அப்பாவை கொஞ்சம் நல்லா பாத்துக்கிட்டேன். இடுப்பு எலும்பு உடைஞ்சதுனால அவர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணா எங்க அப்பா ஒழுங்கா இருக்க மாட்டார். ஏன் ஏன்பா இப்படிலாம் சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி அடியனுக்கு தான் எங்க அப்பா பத்தி நல்லா கிளீனா தெரியும். ஏன்னா அவங்கவுங்க பெற்றோரை பத்தி அவங்கவுங்களுடைய பிள்ளைகளுக்கு தானே தெரியும். ஏன்னா சின்ன பிள்ளைத்தனமா எங்க அப்பா பண்ண காரியங்கள் எல்லாம் சொல்லணும்னா சொல்ல முடியாது, அப்படிலாம் இருக்கு. ஏன்னா ஆஹ் அதாவது உட்கார்ந்த இடத்துலயே சிறுநீர் கழிஞ்சிருவாரு. உட்கார்ந்த இடத்துலயே கம்பெடுத்து வரவங்க போறவங்க எல்லாரையுமே வந்து என் பையனை காணோம், என் பையனை காணோம், என் பையனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, என் பையனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு, நான் இங்கதான் இருப்பேன், கோயில்ல தான் இருப்பேன். ஆனா அவர் இப்படி கற்பனையில மிதந்துட்டார். ஏன் எங்க அப்பா படுக்க வச்சுட்டு நான் சட்டையை போட்டுறா போதுடே போவாத, கத்தியால குத்தி கொண்டுடுவாங்க. பாருங்க எங்க அப்பா எப்படி எல்லாம் பேசியிருக்காரு பாருங்க. அந்த மாதிரி அவங்க கற்பனையில ஏதோ ஒரு விதமான பதட்டம், பயம், இது ரெண்டும் அவங்கள பற்றி கொண்டதுனால தன்னுடைய பையனுக்கு ஏதாவது ஆயிடுமோ, யாராவது யார் மூலமா ஏதாவது வந்துருமோ போயிடுமோ அப்படின்ற ஒரு பயங்கரமான சிந்தனையிலேயே மனசை போட்டு கண்டபடி கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருந்தாரு எங்க அப்பா. அதனாலேயே எங்க அப்பாவுக்கு தெரியாமலே நான் வெளியில போயிட்டு வர மாதிரி சூழல் எல்லாம் இருந்தது. ஒரு கடைக்கு கூட என்னால போக முடியாது. ஏன்னா எங்கேயும் போக விட மாட்டாரு. கோயிலுக்கு வரவங்க எல்லார்ட்டையுமே என் பையனை காணோம், நான் கோயில்ல உள்ள பூஜை பண்ணிட்டு இருக்கேன், என் பையனை காணோம், என் பையனை காணோம் பாத்தீங்களா அப்படிலாம் புலம்புவாரு எங்க அப்பா. அப்பதான் அப்பாவுக்கு கீழே கீழே அந்த கட்டுலேருந்து கீழே விழுந்து இடுப்பெலும்பு உடஞ்சி ஆஸ்பத்திரிக்கு போனா ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம் அப்படின்னு நானே சொல்லிட்டேன். ஏன்பா அப்படி சொன்னீங்கன்னா, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் ஏந்திரிச்சு நடக்கக்கூடிய அளவுக்கு சரீர பலம் சுத்தமா இல்லை. ரொம்ப வயசாயிட்டு, ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருக்கும்னு வச்சுக்கோங்க. தொண்ணூறு வயசு ஆளுக்கு இடுப்பு எலும்புக்கு ஆப்ரேஷன் பண்ணா சரியா இருக்குமா அப்படின்னு யோசிங்க. ஒண்ணு. ரெண்டாவது, வேற என்ன பண்றது, வலி தாங்க முடியாம துடிக்கிறாரேன்றதுக்காக தென்னை மரக்குடி எண்ணெய், அதாவது விடங்கலூர் எண்ணெய்ன்னு சொல்லக்கூடியது, இந்த இடுப்பு இந்த எலும்பு உடையிறதுக்கெல்லாம் அந்த எண்ணெயை போட்டா கொஞ்சம் வலி நிற்கும். ரெண்டாவது அந்த கட்டு போட்டா, புத்தூர் கட்டு, தென்னமரவடி கட்டுலாம் சொல்லுவாங்க தெரியுமா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி கட்டெல்லாம் அப்பாவுக்கு போட்டு சரி பண்ணணும்லாம் நினைச்சு விடங்கலூருக்கெல்லாம் கூட்டுட்டு போய் அவரை எலும்பு உடையிறதுக்கு அந்த மசாஜ் பண்ணி ரெண்டு எலும்பையும் லைட்டா ஜாயின் பண்ணி கட்டெல்லாம் போட்டு விட்டு எங்க அப்பாவை அழைச்சிட்டு வந்துட்டேன்.
அழைச்சிட்டு வந்தாலும் எங்க அப்பாவோட கிருத்துருவம் தாங்க முடியல. கிருத்துருவம் மீன்ஸ் என்னன்னா சிறுபிள்ளைத்தனம். ஆஹ் திரும்பி திரும்பி கற்பனையிலேயே உழல ஆரம்பிச்சிட்டார். அப்பாவுக்கு சாப்பாட்டு சாப்பாடு ஊட்டி விடுவேன், குளிப்பாட்டிலாம் விடுவேன். ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு முறை வந்து அந்த விடங்களூருக்கு போகக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு. கொஞ்சம் காலம் மாற மாற அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாச்சு. ஒரு மனிதன் தன் சொரூபத்தை எப்படி விடுறார் அப்படின்றத நேருக்கு நேர் அடியேன் பார்த்தேன். நேருக்கு நேர். இது எங்க அப்பாவுக்கு மட்டும்தானா கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும், ஏன் எனக்கு கூட இதே மாதிரிதான், இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லாருக்கும் இதே மாதிரிதான் நிகழும். அதை நான் நேர்ல பார்த்ததை அப்படியே சொல்றேன். கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு கம்மியானுச்சு அப்பாவுக்கு. ஏந்திரிக்க முடியல அவரால. முதுகுல லைட்டா புண்ணு உளுந்துட்டு, பிறப்புறுப்புலையும் லைட்டா புண்ணு உளுந்துட்டு புண்ணு உளுந்துட்டு அதோட லைட்டா ஒன்னு ரெண்டு புழுக்கள் அண்டக்கூடிய சூழ்நிலை ஆயிட்டு அப்பாவுடைய சரீரத்துல. ரொம்பலாம் இல்ல, பயங்கரமான விஷயம்லாம் இல்ல, அப்பதான் ஆரம்பம். அந்த ஆரம்பத்திலேயே எங்க அப்பாவுடைய சாப்பாடு கட்டாச்சு, காது கேட்காம போயிட்டு கண் பார்வையை இழந்தார். பாத்ரூம் எப்பொழுதும் படுத்த இட இடத்துல தான் போவார். கொஞ்சம் கொஞ்சமா அந்த மலம் கழிக்கிறது கூட நிப்பாட்டியாச்சு. அதுவும் தானா நின்னுட்டு தன்னுடைய இந்திரியங்கள் எல்லாமே தன்னுடைய அவயங்களை விட்டு அகன்று போனாப்புல கண்ணு இருக்கும், ஆனா எதை பாக்குறாருன்னு தெரியல. நான் இந்த பக்கம் வருவேன், ஆனா அவர் செவுத்த பார்த்து தம்பி இங்க வாடான்னு கூப்பிடுவார். இது எல்லாத்தையும் நேர்ல பார்த்தேன். இதை பார்க்க பார்க்க எனக்கு தோணுச்சு, என்ன என்ன தோணுச்சுன்னா, ஒரு மனிதன் பகவான் வந்து ஒரு மனிதனை கூப்பிட்டுக்க போறார் அப்படின்னா அந்த சொரூபத்திலேருந்து எப்படி எப்படிலாம் ஸ்டாப் பண்ணி அழகா அவரை கூப்பிட்டுட்டு போறார் பா அந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு நான் நினைச்ச ஒரு பக்கம். ஒரு பக்கம் அவருடைய கதி நல்ல கதியா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதுதான் என்னுடைய ஒரு கடமை. அப்பா பக்கத்துல உட்கார்ந்து நாமாவளி சொல்றது, அழைச்சிட்டு போய் பாபாவுக்கு சைட்ல உட்கார வச்சு ஆரத்தி பாட்டாவது அவர் காதுல விழட்டும்னு நினைக்கிறது, இதெல்லாம் நடந்துச்சு. சரியா அந்த பத்தொன்பதாம் தேதி வந்துச்சு.
ஆஹ் என்ன சொல்றது அப்படின்னா, நான் வெளியில போயிருந்தேன், போயிட்டு வரதுக்குள்ள அப்பா போயிட்டார், அவ்வளவுதான். எங்க அம்மாவுக்கும் இதே கதிதான், எங்க அப்பாவுக்கும் இதே கதிதான். எங்க அம்மா போகிறச்ச நான் கூட இருந்திருக்கேன், ஆனா ஞாபகம் இல்லை. அப்பா போகிறச்ச நான் கூட இல்லை, போனதுக்கு அப்புறம் தான் உள்ளேயே வந்தேன். இது எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவரை நல்லபடியா பாத்துக்கிட்டேன். சில நேரத்துல கோபம் வரும், ஏன்னா அவர் பண்ற சேட்டை தாங்காம எனக்கு கோபம் வரும். ஏன்னா நம்மளும் மனுஷன் தானே, ஞானி இல்லையே, நம்ம இன்னும் புண்டரீகன் இல்லையே. பாண்டுரங்கனே தன்னுடைய பித்ரு பக்தி மூலமா பிடிச்சு இழுத்த புண்டரீகன் நம்ம இல்லையே. ஏன்னா அப்பா அவ்வளவு சேட்டை பண்ணார். கொரோனா பீரியடு வேற, அப்பாவை இறந்துட்டார். ஆனா அவரை கொண்டு போறதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டேன். ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு ஆயிட்டு, சாதாரணமா எங்கேயும் யாரையும் கூட்டு போக முடியாது, உள்ளூர் சுடுகாட்டுல எரிக்க கூட முடியாது, அப்படிப்பட்ட நிலைமை. நேரா மயிலாடுதுறை கொண்டு போயாச்சு. ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு பிணங்களை எரிக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போயாச்சு. அங்க பணத்தை கட்டி அப்பாவோட சரீரத்தை தகனம் பண்ணியாச்சு. சாம்பலையும் எடுத்தாச்சு. அதை வச்சு பூஜை கூட பண்ண முடியாது. அதே சமயத்துல என் கூட யாருமே இல்லை, ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. பாஸ்கர்னு ஒரு ஐயாவும் கார்த்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டே பேர் தான் என் பின்னாடி வந்தாங்க. வேற யாருமே வரல. வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. இதுதான் பெரிய மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அப்படி மூணு பேரும் வண்டியில போறோம், பைக்ல போறோம், ஒரே வண்டியில. எங்க அப்பாவுடைய சுட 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 சாம்பல், அந்த சாம்பல் எடுத்துக்கிட்டு நேரா பூம்புகார் கடற்கரை, பூம்புகார் கடற்கரைக்கு கிளம்புறேன். மூணு பேரும் மொட்டை அடிச்சாகணும், பிளேடு கிடைக்கல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. போற வழியெல்லாம் போலீஸ் வந்து கம்பெடுத்து விரட்டுது, எங்க போறீங்க, என்ன விஷயம் ஏதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி, கொஸ்டின்ஸ். அப்புறம் விஷயத்த சொல்லி அதுக்கப்புறம் அலோ பண்ணி ஒரு கிட்டத்தட்ட மயிலாடுதுறையில இருந்து பூம்புகாருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர்னா முப்பது நாற்பது போலீஸ் நின்று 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 போயிருக்கோம்னா பாத்துக்கோங்களேன். அப்பனா கொரோனா பீரியடு அந்த சூழ்நிலை எப்படி ரொம்ப பக்ரமா இருந்திருக்குங்கிறத நீங்க எல்லாரும் யோசிக்கணும். ஒருத்தர் கூட வெளில நடமாடக்கூடாது, அப்படி நடந்துச்சு.
அதுக்கப்புறம் நேரா பூம்புகார் பீச்சுக்கு போற வழியிலேயே கீழே கடந்த ஒரு பிளேடு, அந்த பிளேடு மொட்டையை அடிக்க தெரியாது கார்த்தி அண்ணன் சொல்லக்கூடியவருக்கு, அவரு எனக்கு மொட்டை அடிச்சு விட்டார். கடற்கரையில போய் ஸ்நானம் பண்ணி அப்பாவுடைய அஸ்திய ஒரு கடற்கரையில அவர் என்னைக்கே உடலை விட்டாரோ அன்னைக்கே அவருடைய அஸ்தியை கரைக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து பாபா எனக்கு ஏற்படுத்தினார். அதை வந்து வாழ்நாள்ல மறக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு கிருபையை பாபா பண்ணார். ஆனா எனக்கு அழுவ தோணவே இல்லை. எங்க அப்பாவோட சொரூபத்தை நான் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்ப வரும்போது கூட இதே மாதிரிதான் நம்மளும், அதாவது உடம்புல உயிர் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் தெய்வம். உடம்ப விட்டு இந்த தெய்வமாகிய ஜீவன் வெளில போயிட்டுன்னா வெறும் சவம் தான். என்ன சாதிச்சுட்டாரு எங்க அப்பா அப்படின்னா என்ன கொடுத்ததுதான் சாதிச்சதே. ஏன்னா இன்னைக்கு பாபாட்ட இருக்க பாத்தீங்களா, அந்த ஒரு பாக்கிய வசத்தினாலேயே அப்பாவுக்கு ஒரு நல்ல கதி கிடைக்கும் கிடைச்சிருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில திரும்பி ஊருக்கு வந்தாச்சு. இந்த மாதிரிலாம் பாபா வந்து லீலை பண்ணார். கொஞ்ச நஞ்ச லீலை இல்லை, நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேனா சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான். இன்னும் நிறைய விஷயங்கள் ஆஹ் நிறைய சொல்லுவோம் குரு கிருபையினால. ஆகையினால நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும் ஒரு பிரயோஜனமான வாழ்க்கையோட நம்ம வாழ்ந்தோமானால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். பிரயோஜனமே இல்லாம, நமக்கும் பிரயோஜனம் இல்லாம, பிறருக்கும் பிரயோஜனம் இல்லாம, நம்மளையும் நிம்மதி இல்லாம வச்சுக்கிட்டு பிறரையும் நிம்மதி இல்லாம ஆக்குற வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. ஆகையினால நம்ம போகிறதுன்றது ஒரு நாள் நிச்சயம். அந்த நிச்சய நாள் என்றைக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆகையினால சர்வ ஜாக்கிரதையா நம்ம வாழ்க்கையில இருந்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கைன்ற பயணத்துல எது துணையா வரும் கேட்டீங்கன்னா குருவுடைய அருள், நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டது, இது மட்டும்தான் நம்ம கூட வருமே தவிர பொண்ணோ பொருளோ மனைவியோ சொத்தோ பத்தோ வண்டியோ வாகனமோ நம்ம கை காலில் போட்டிருக்கிற தங்கமோ இடுப்புல வச்சிருக்கிற அரணாகயிறோ ஒண்ணு வராது. சர்வ ஜாக்கிரதையா இருந்து கொண்டு தெய்வத்துடைய அனுகிரகத்தையே சதா எண்ணிக்கொண்டு வாழ்ந்தா பிரயோஜனமான வாழ்க்கையா இருக்குங்கிறத அடியேன் சொல்லிக்கிறேன். அடுத்த பகுதியில வந்து ஜெகத்மாதாவுடைய சிலாஸ்வரூபம் எப்படி இந்த கூத்தனூருக்கு வந்தது அப்படின்ற அற்புத விஷயத்த உங்க எல்லாருக்கும் அடியேன் சமர்ப்பிக்கிறேன். சாய்ராம்.